கார்த்திக் ரேவதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி கோவத்தோட வீட்டுக்கு வராங்க. ரேவதியை கூப்பிட்றாங்க. இதை பார் ரேவதி, இனிமேல் அந்த டிரைவர் பயலுக்கும் நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறாங்க. என்னம்மா நடந்ததுன்னு கேட்குறாங்க. ராஜராஜன் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டது ரேவதி கொதிச்சு போகிறாங்க. ஏன் புருஷனை நான் போய் பார்த்தே திருவேன்ட்டு போகிறாங்க. இதை பார் ரேவதி, என் பேச்சை மீறி போகாதீங்கிறாங்க. நான் அப்படி தான் போவேன், என் புருஷனை பார்க்க வேண்டாம்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு எதிர்த்து பேசிட்டு போகிறாங்க. என்னையவே எதிர்த்து பேசுறியாங்கிறாங்க. ஆமாம்மா, நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகும்போது பார்த்தா சந்திராவும் எதிர வராங்க. சந்திரா, ஏய் ரேவதி, இப்போ எங்கடி போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க ரேவதி. சந்திரா வந்ததும், பாத்தியாக்கா என்னை எப்படி மட்டும் மரியாதை இல்லாமல் பேசிட்டு போகிறா, சின்ன வயசுலேருந்து இவங்க எல்லாத்தையும் தூக்கி வளர்த்தணும்னா எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கலைங்கிறாங்க. ஏய், எனக்கும் தாண்டி மரியாதை கொடுக்காம போகிறா, போகட்டும், எங்கே போயிடுவா, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் தானே போக முடியும், ஆனால் அந்த டிரைவர் பையில வெளியே எடுக்க முடியாதல்லங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா, நான் உனக்காகவே என் வாழ்க்கையை விட்டுட்டு வந்திருக்கேன் அக்கா, உனக்காகவே என் வாழ்க்கையை தியாகமும் பண்ணி நீ தான் உலகம்னு சொல்லி நான் உன்னைய மலையாட்ட நம்பிக்கிட்டு இருக்கேன்க்கா.
இருக்க.
ரேவதி என்னை மதிக்காமல் போகிறா, ஆனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ ரேவதி இந்த அளவுக்கு திமிரா போகிறான்னா அதுக்கு காரணம் அந்த டிரைவர் பையன்தாக்கா. அவனை இந்த வீட்டு மாப்பிள்ளைங்கிற பேரோடவும் அந்தஸ்தோடவும் வச்சிருக்கிறதுனால தானே அவள் இப்படி போயிட்டுருக்கா. ஏக்கா, கூடிய சீக்கிரம் இந்த ரேவதியும் அந்த டிரைவர் பையலையும் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சுட்டா என்னக்கா, அவன் யாரோ இவன் யாரோங்கிற மாதிரி நம்ம சீக்கிரம் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துர்லாங்கிறாங்க சந்திரா. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும், ஆமாம் சந்திரா, நீ சொல்கிறது ஒரு வகையில் சரிதான். இப்போ என்னை கூட மதிக்காமல் என்னை எதிர்த்து பேசிட்டு போறான்னா அதுக்கு காரணம் அவள் கழுத்தில் கிடக்கிற தாலி. அந்த தாலியை கழட்டி வீச சொன்னால் சரியாக போயிடும், நம்ம இதுக்கு ஒரு முடிவு கட்டலாங்கிறாங்க. அப்பாடா, எப்படியோ நாம சொன்னதை அப்படியே கொக்கி மாதிரி பிடிச்சிக்கிட்டா, இது போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்திரா அக்கா காரி சொல்கிறபடியெல்லாம் கேட்குறான்னு உடனே காளிமா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. காளிமா சொல்கிறாங்க, இதை பார் சந்திரா, இது இப்படியே ஆற அவங்களுக்கு இருக்கிற சண்டையை பெருசு பண்ணி சாமுண்டீஸ்வரி ரேவதியும் கார்த்தியும் பிரிக்கணுங்கிற முடிவில் இறங்கிடணும், அந்த அளவுக்கு நீ அவங்க ரெண்டு பேர்த்தையும் தூண்டி விடுன்னு சொல்கிறாங்க காளிமா.
போட்டுறாத.
இதை கேட்ட சந்திராவும், அத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, சொன்ன மாதிரி தான் அத்தை எல்லாமே நடக்குது, நம்ம பிளான் இது நாள் வரைக்கும் தோற்று போய்கிட்டே தான் இருந்தோம், ஆனால் இந்த டிரைவர் பையில உள்ளே வச்சதுக்கப்புறம் நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்குதத்தை, கவலைப்படாதீங்க, டிரைவர் பையில தான் தூக்கி உள்ளே வச்சாச்சல்ல, இனி அடுத்தது செங்கல் சூளையை ஏலம் பண்ணுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், அந்த ஏலத்துக்கு முன்னாடியே இந்த டிரைவர் பையனை யாரோ எவரோன்னு அத்து வர்றதுக்கும் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. இதெல்லாம் நடக்கணும்னா அந்த டிரைவர் பையன் வெளியே வரவே கூடாது, அவனை உள்ளே வச்சுக்கிட்டு தான் அத்தை இது எல்லாத்தையும் வேலையை பார்க்கணுங்கிறாங்க. ஆமாம் சந்திரா, அவன் மட்டும் வெளியே வந்துட்டான் செங்கல் சூளையை நாம நினச்ச மாதிரி வாங்கவும் முடியாது, ரேவதியை விட்டு பிரியவும் மாட்டான், அதனால் உள்ளே வச்சுக்கிட்டே சதி வேலை பண்ணணும், அப்புறம் உள்ளேருந்து வெளியே வர்றதுக்குள்ளேயே காலி பண்ணிடலாம், அதுக்கப்புறம் இந்த டிரைவர் பையனோட தொல்லையே அழிஞ்சது பாருங்கிறாங்க காளியம்மா. சரிங்க அத்தை, இங்கே நடக்கிறத நான் பார்த்துக்கிறேன், அங்கே நடக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்கங்கிறாங்க. அதொன்னும் கவலை இல்லை சந்திரா, உள்ளே இருக்கிற அதிகாரி என்னோட கையால் நான் சொன்னபடி செய்வாருங்கிறாங்க. ஓ அப்படியா, விருமனோட சகல தானே, அவருக்கு முதல்லயே ஏற்கனவே இந்த டிரைவர் பையன் மேலே பகை இருக்குது. அந்த பகையை தீர்க்கறக்காக அவர் நிச்சயமாக எல்லாத்துக்கும் துணிஞ்சு வருவார். நீங்கள் சொல்கிறபடி அவரும் ஆடுவாருங்கத்த, நீங்கள் அங்கே பார்த்துக்குங்க நான் இங்கே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சந்திரா மறுபடியும் சாமுண்டீஸ்வரியை கூப்பிட்டு, இதை பார்க்கா, இதை இப்படியே விடக்கூடாது, நம்ம போய் பஞ்சாயத்தில் நிறுத்தி வச்சுருவோம். நிறுத்தி ரேவதியை கூட்டிகிட்டு போய் நீ இந்த உறவே வேண்டான்னு சொல்லி முறிச்சு விட சொல்லு, நிச்சயமாக ரேவதி உன் பேச்சை கேட்டுத்தானே ஆகணுங்கிறாங்க. சந்திரா நீ சொல்கிறதும் சரிதான், நம்ம வாய் பேச்சு பேசிகிட்டு இருந்தாவெல்லாம் வேலைக்காகாது, நம்ம உடனே போய் பஞ்சாயத்தை கூப்பிட்டுருவோம். பஞ்சாயத்தை கூட்டி அந்த இடத்துல ரேவதியை நிறுத்தி வச்சு இவன் செஞ்ச அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் நம்ம சொன்னாதான் ரேவதியும் புரிஞ்சுக்குவா, பஞ்சாயத்துலேயும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெட்டி விடுவாங்கங்கிறாங்க சந்திரா. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் ஆமா சந்திரா நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராஜராஜன் வராங்க. ஏ ஈஸ்வரி, உனக்கு என்ன புத்தி கெட்டு கெட்டு போச்சா? மாப்பிள்ளை அப்படி என்ன தப்பு பண்ணினாரு? மாப்பிள்ளையும் ரேவதியும் பிரிக்கணும்னு இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு நிற்கிற, அதுவும் போயும் போய் சந்திரா சொல்கிறத கேட்குற. சந்திரா புருஷன் கூட வாழ்ந்திருந்தா அந்த அருமை தெரியும், அவனே புருஷனை விட்டுட்டு வந்து நிற்கிறா, அவ சொல்கிறதையெல்லாம் நீ சரின்னு கேட்குறியே, இதெல்லாம் உனக்கே நியாயமாப்படுதாங்கிறாங்க ராஜராஜன். போது நிறுத்துங்க, என் பொண்ணுக்கு அநியாயம் நடக்க நான் விட மாட்டேன். ஊருக்குள்ளே என்னோட மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு தானே கெத்தா சுற்றிக்கிட்டு திரியிறான், அவனை ஒரு வழி பண்ணாத விட மாட்டேங்கிறாங்க. இங்கே பார், மாப்பிள்ளை என்னைக்கு மாப்பிள்ளை கெத்தாக தான் இருப்பார். அவரோட பிஸ்னஸ் என்ன, அவரோட தொழில் என்ன, அவரோட அம்மா அப்பாவோட பேரும் புகழ் என்ன, அப்படிப்பட்ட மாப்பிள்ளை இன்னைக்கு நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான் வந்தாங்க ஈஸ்வரி. நீ இதை புரிஞ்சுக்கவே மாட்டியா?
நல்லவங்க
யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கூட உனக்கு புத்தி இல்லாமல் போச்சா? சந்திரா பேச்சை கேட்டுக்கிட்டு நீ இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறது சரியே இல்லைங்கிறாங்க ராஜராஜன். போது வாயை மூடுங்க, என்னை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு எல்லாரும் துணிஞ்சிட்டீங்கல்ல, இந்த விஷயத்தை நான் இப்படியே விட மாட்டேன், சந்திரா சொல்கிறது தான் சரி, நாளைக்கே நான் பஞ்சாயத்தை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஊருக்குள்ளே பஞ்சாயத்தை கூப்பிட்டுறாங்க. பஞ்சாயத்து தலைவரில் தம்பட்டம் போட்டு இந்த செய்தியை ஊருக்குள்ளே சொல்லி ஊருக்காரங்க எல்லாத்தையும் நாளைக்கு பஞ்சாயத்துக்கு வர சொல்லுங்கன்னு எல்லாத்துக்கும் அறிவிப்பு சொல்ல சொல்கிறாங்க.
ஊருக்குள்ள பஞ்சாயத்து தலைவர் எல்லா
ஊருக்குள்ளே தம்பட்டம் போட்டு இந்த செய்தியை சொல்கிறாங்க. இதில் பாட்டிக்கும் இந்த விஷயம் தெரியுது. பாட்டி இதை கேட்டதும் பதறி போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஏன் தான் இப்படி பண்ணுறான்னு தெரியலையே, நம்ம தான் எல்லாத்துக்கும் நியாயம் சொல்லுவோம், ராஜா சேதுபதினா எல்லாரும் தலை வணங்குவாங்க, இந்த தடத்தில் நடந்தால் கூட வாங்கையான்னு கும்பிடு போடுவாங்க, ஊர் உலகமே நம்மளை மதிக்கிற குடும்பம் இன்னைக்கு நம்மளை கொண்டு போய் பஞ்சாயத்தில் நிறுத்தி வைக்கிறாளே இந்த சாமுண்டீஸ்வரி, இவ என்ன புத்தி கெட்டு போயிட்டாளா? ஊருக்குள்ளே பிரசிடென்ட்னு பேர் வாங்கிட்டு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னு இப்படி பஞ்சாயத்தை கூப்பிட்டுருக்காளே, நாளைக்கு பஞ்சாயத்தில் என்னதான் சொல்கிறான்னு தெரியலையேங்கிறாங்க.
தான்
அப்போ நவீன் சொல்கிறாங்க, வேற என்ன செய்ய போகிறாங்க, அந்த சந்திராத்தை கூட இருக்க வரைக்கும் ஏதாவது ஒரு பிரிவினை பண்ணத்தான் பார்ப்பாங்கங்கிறாங்க. ஆமாம்மா, இவ எப்பவுமே இருக்கிற குடும்பத்தை பிரித்து வைக்கிறது தானே இவளோட வேலையே, இவ ஏதோ திருந்துவா, இப்போ திருந்துவா, அப்போ திருந்துவான்னு நானும் பார்த்தேன், ஆனால் இவ திருந்துற மாதிரி தெரியல, இவளுக்கு எப்போவாவது ஒரு நாள் நல்ல சரியான பதிலடி கொடுத்தே ஆகணும். ஆனால் இப்போ என் பேரனை கொண்டு போய் உள்ள தள்ளதும் இல்லாமல் இப்போ பஞ்சாயத்து கூப்பிட்டு நீ என்ன நியாயம் பேச போகிறாளுங்கன்னு தெரியலையே, சரி காலையில் போய் நம்ம என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் பஞ்சாயத்துக்கு கொண்டதும் அங்கே எல்லாரும் வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி சந்திரா வந்து நிற்கிறாங்க, இங்கே பாட்டியும் போய் நிற்கிறாங்க. பஞ்சாயத்து தலைவர் கேட்குறாங்க, ஏம்மா ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது உங்கள் பேரனாங்கிறாங்க. ஆமாப்பா, எங்கள் பேரன்தான், ராஜா சேதுபதியோட பேரன்தான். இதோ இங்கே நிற்கிறாளே சாமுண்டீஸ்வரி, இவ என்னோட மருமக, இவளை பிரசிடென்ட் ஆக்கி பார்த்ததே என் பேரன் தான்.
இவளுக்கு
ஆபத்துன்னு வந்த போதெல்லாம் தூண் மாதிரி காத்து நின்னாங்கய்யா என் பேரன். கூட நிற்கிறாளே இந்த சந்திரா, இவ புருஷன் எவ்வளவு சதி வேலை பண்ணுனா அந்த சதி இவெல்லாம் முறிச்சவனே என் பேரன்தான். அது மட்டுமா, இவ குடும்பத்தில் டிரைவராக என் பேரன் போய் சேர்ந்தா அது எதுக்கு தெரியுங்களா? இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தணும், என் புருஷன் கேட்டுக்கிறதுனால இந்த கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன்னு ஊருக்குள்ளே வாக்கு கொடுத்தா என் பேரன். அந்த வாக்கை நிறைவேற்றணும் காப்பாற்றணுங்கிறதுக்காகத்தான் இவ குடும்பத்தில் டிரைவராக போய் வேலைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தான். இவனோட நல்ல குணத்தை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி என் பேரனுக்கு இவ பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சு பொறுப்பெல்லாம் கூட அவங்ககிட்ட கொடுத்து இந்த மாதிரி மாப்பிள்ளை எங்கேயுமே இல்லைன்னு இந்த ஊரறிய எல்லார் முன்னாடியும் பாராட்டிக்கிட்டு இருந்தா.
இந்த சாமுண்டி பொறுப்பெல்லாம்
ஆனால் என் பேரன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சதும் தூக்கி போட்டுட்டா. இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள கம்பி என்ன வச்சிருக்கா இந்த சாமுண்டீஸ்வரி. என் பேரனா பார்க்கறாளே தவிர தன்னோட மருமகனா பார்க்கல. இவ அம்மா சாவுக்கு காரணம் நாங்கள் தான் எங்கள் மேலே தீராத வெறுப்பில் இருக்கா.
முத்து.
வேலையால தான் இவ அம்மாக்காரி செத்தான்னு உண்மையை உடைக்கிறாங்க பாட்டி.